நீ வார்த்தை கொடுத்தால் போதும் தாயி, உனக்கென்ன உதவி செய்யலாமா?
மகளே, மகளே, நான் ஒன்று கேட்பேன், தடையின்றாம் செய்வாயா?
அம்மா தாயி, அம்மா அம்மா அம்மா, எதை கேட்டாலும் தங்கு தடையில்லாமல் தருவேன். இதுவே சத்தியம் அம்மா.
அப்படி ஆகட்டும் மகளே.
என்னம்மா அது?
மகளே,
அம்மா
ஆலயம் என்றால் பலி இருக்கணுமா?
அம்மா, ஆலயம் ஒன்று இருந்தால் பலி ஒன்று இருக்க வேண்டும். அதனால் என்னம்மா?
அந்த பலி என்ன பலி தெரியுமா?
என்ன பலி அம்மா?
மகளே, உன் கணவனோட மணிக்கூடல் செய்து சமுதாயம் செய்து என் அடிமலை செய்து கட்ட வேண்டும்.
சமையலாக செய்து அம்மா
ஆமா,
அம்மா தாயி, ஆலயம் ஒன்று இருந்தால் பலி ஒன்று இருக்க வேண்டும். அந்த பலி எப்பேற்பட்ட பலி என்று கேட்டதற்கு உன்னுடைய கணவருடைய மணிக்குடலை முன்னாக்கி மறுத்து சமையலாக செய்து அடிமடியிலே கட்ட வேண்டும் என்று உரைக்கின்றாயே தாயி. அம்மா, அவரும் நானும் சந்தோஷமாய் வாழலாம் என்று மனதார மனக்கோட்டை கட்டி உன் ஆலயத்தை தேடி ஓடி வந்தோமே. எங்களுடைய மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டை ஆகிவிட்டது. அம்மா, உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வைத்தேன் தாயி, பச்சை புள்ளி நிலைத்திருக்க வாழ வைக்கணும் நீ. பச்சை புள்ளி காக்க வேணும் நீதான். அம்மா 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 அம்மா, மனதார இருவர் வாழலாம் என்று சந்தோஷமாய் ஓடி வந்தோம் அம்மா.
அருணாச்சி,
எங்கள் மனக்கோட்டை மண்கோட்டை ஆக வேண்டாம் அம்மா தாயி.
அருணாச்சி, மண்ணிலே மனிதனாக பிறந்து விட்டால் வார்த்தையை காப்பாற்ற வேண்டும். அவள் நம்மை பெற்றெடுத்தவள். அந்த தாய் கேட்ட உடனே, அம்மா நீ எதை கேட்டாலும் சத்தியமா உயிரை சத்தியம் வைத்து விட்டாய். அவள் முதலில் என்னிடம் உரைத்தால் வன்னிய கருங்காலி கொண்டு வா என்று கொண்டு வந்து விட்டேன். நீ சத்தியம் அளித்து விட்ட என்ன என்னை பலி கொடுத்து என் ஈர குடலை அவளுக்கு பலியாக கொடுத்து என் நாவை எடுத்தவளுக்கு ஆகிப்பட அவள் தானே என்னை பலி கொடுத்து என்னை கொல்லு, என்னை கொல்லு, என்னை கொல்லு.
உண்மைதான் அம்மா. அதான் சத்தியத்தை மீறி விட்டா அம்மா, சத்தியத்தை மீற கூடாது என்று உரைக்கின்றீர்களே. இப்போது நீ கேட்ட பிரகாரம் என்னுடைய கணவருடைய மணிக்குடலை உள்ளாக்கி அறுத்து சமையலாக செய்து வருகிறேன் அம்மா தாயி.
ஆமா,
கூட்டு கையில் கைக்கணும்னா மருவத்தூர்
மாலையிட்ட மாமனைய மதிக்கிற வேணும், நான் ஆலையிட்ட செங்கரும்பாகி விட்டேனா அம்மா. உன்ன நம்பி நெத்தியிலே பூ முடித்த தாயே, முடிச்ச பூவு நிலைச்சிருக்க மனசு வைக்கணும் நீயே.
அம்மா, நீ கேட்ட பிரகாரம் இப்பொழுது என்னுடைய கணவருடைய மணிக்குடலை உண்ணாக்கி மறுத்து சமையலாக செய்து வைத்திருக்கிறேன் அம்மா. உன் அடிமடியிலே இப்பொழுது கட்டுகின்றேன் அம்மா. தாயே அம்மா.
ஏய்! ஏய்!
அடி பாவி சண்டாளி, அடி சதிகாரி.
விடுங்க விடுங்க விடுங்க.
அம்மா, நீ எல்லாம் ஒரு அம்மனா, உனக்கெல்லாம் ஒரு ஆலயமா? உனக்கு எதற்காக கோவில், எதற்காக கும்பாபிஷேகம், உனக்கெல்லாம் எதற்காக மாலை ஆற தூப தீபாதனை? அம்மா, ஒரு மானிட மகன் என்று பாராமல் அவனுடைய மணிக்குடலை உண்ணாக்கி மறுத்த அடிமையிலே கட்ட சொன்னாகி. அடி பாவி, அடி சண்டாளி, சதிகாரி, மோசக்காரி, அடி நாசக்காரி, நயவஞ்சிகி தாய்.
ஏய்!
அம்மா, சொல்லடி மாரியம்மா நியாயமா, இது தர்மமா?
நியாயமா மாரியம்மா நியாயமா இது தர்மமா?
சொல்லடி மாரியம்மா நியாயமா, இது தர்மமா?
சொந்த கதையை கேட்ட சோகமா இந்த மகமா?
கண்ணை தீர
பிறந்து கொஞ்சம் பார்த்தால் என்ன, அன்னை திறந்து கொஞ்சம் பார்த்தால் என்ன?
கண்ணை திறந்து வைத்து பார்த்தால் என்ன, கைப்பிடித்து என்னை சேர்த்தால் என்ன? சொல்லடி
மாரியம்மா நியாயமா இது தர்மமா? சொந்த கதையை கேட்ட
சோகமா, இது நியாயமா? பாவி, ஆலயத்திலே மஞ்சள் குங்குமத்தோடு மங்களகரமா இருக்கின்றாயி. என் கணவரோடு திருமணம் செய்து கொண்டு வாழலாம் என்று சந்தோஷமாய் ஓடி வந்தீ. இப்படி என் கணவரை என் கரத்தாலே பலியிட்டு உனக்கு படையினாய் படைக்க வைத்து விட்டாயே. அடி பாவி, உனக்கெல்லாம்
மஞ்சளும் பூவும் குங்குமம் யாவும் வந்தவள் எல்லாம் நீதானே.
மஞ்சளும்
மஞ்சளும் பூவும் கொண்டவல்லி மங்கையர் குங்குமத்தை காக்க வேண்டும், கண் பார்க்க வேண்டும். அம்மா இங்க பாரம்மா, உனக்கு மட்டும் மஞ்சள் குங்குமம் ஆலயத்தில் அலங்காரத்தோடு இருக்கின்றாயே. இந்த பாவி நான் கணவனை இழந்து கண்ணீரோடு இருக்கின்றேனே, இதற்கு வழி கிடையாதா? அடி பாவி, உன் மனம் கல்லுதானே, அதனால் தான் கரையாமல் இருக்கின்றது. கத்துகின்றேன் கதறுகின்றேனே, உனக்கு மனம் இறங்கவில்லையா பாவி? இனிமேல் கொண்டு என் கணவர் இல்லாத உலகத்தில் நான் எதற்கு உயிரோடு வாழ வேண்டும்? அதனால் இப்பொழுது என் உயிரை மாற்றிக் கொள்ள போகிறேன்.
மகளே அருணாச்சி,
அம்மா,
மகளே, எல்லாம் சித்து மகளே, எல்லாம் மாயே.
அம்மா, அப்படி என்றால் அப்படி என்றால் என்னுடைய கணவர் இறக்கவில்லையா?
ஆமா,
அப்படி என்றால் என்னுடைய கணவர் எங்கம்மா?
கும்ப கும்பாபிஷேகம் நடக்க வேண்டும். உன் ஊர் உன் கணவன் பிச்சையை நான் தருகிறேன், ஊர் பிச்சையை.
அப்படி என்றால் என் கணவர் உயிரை இப்பொழுதே கொடுங்கள் அம்மா.
ஆமா, அப்படியே ஆகட்டும். ஓம் சக்தி.
அம்மா,
மகனே, இதுவே கொண்டு அநியாயமும் பாவத்தை செய்த மகனே,
அம்மா,
அம்மா தாயி, இனிமுதல்
மகளே,
முதலில்
கொண்டு இவர் உன்னுடைய பாவாடை நாடாவில் இருந்து பிறந்ததனால் இனிமுதல் கொண்டு இவர் பாவாடராய
பாவாடராயன்
பாவாடராயன் வாழ்க, பாவாடராயன்.
பாவாடராய பாவாடராய.
அம்மா,
உனக்கு எங்கெல்லாம் ஆலயம் இருக்கின்றதோ, எங்கெல்லாம் உனக்கு தேர் திருவிழா நடக்கின்றதோ, அங்கெல்லாம் உனக்கு ஊர் காவலாக முன்னே இவர் செல்ல வேண்டும். அப்படித்தானே அம்மா?
அப்படியே ஆகட்டும் மகளே,
அது மட்டுமல்ல தாயி, எனக்கு மரணத்துக்கு திருமணம் நடந்து முடிந்த உடனே உனக்கு காவலாக நான் இருப்பேன். உனக்கு வந்து சேர வேண்டிய ஆழகால பூஜைகள் அனைத்துமே உன் போர் பாதங்களுக்கு அடியிலே சின்ன சிலையாக என் மனைவி அருணாச்சிருக்க வேண்டும். அவளை தொட்ட பிறகு அந்த அனைத்து பூஜைகளும் உன்னும் சேர வேண்டும் தாயி.
அம்மா, உனக்கு செய்ய வேண்டிய அனைத்து ஆரதூப தீபாதனைகளும் ஆளாயிரத்தி அம்மனாக இருக்கக்கூடிய அவருக்கு முதல் ஏர்வையாக ஏற்று பிறகு உன்னை வந்து சேர வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் மகனே,
அப்படி என்றால் இப்பொழுது கும்பாபிஷேகம்
இப்பொழுது திருமணம் நடந்து பேசுங்கம்மா.
ம்
நடைபெறட்டும் அம்மா.
அப்படியே ஆகட்டும்.
நடத்தலாம் பூஜையை.
கல்யாணம்
அம்மா
வரவழைத்த உலகமெல்லாம் வாழ்வழிக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகிறோம், காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி.
அம்மா,
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. தேரினில வீட்டிருக்கோம் கோவிலிலே வந்து நெஞ்சமத உன்பதமே தஞ்சமென கொண்டு, தேரினில வீட்டிருக்கோம் கோவிலிலே வந்து நெஞ்சமத உன்பதமே தஞ்சமென கொண்டு, கோரம் பரஞ்சாபம் தந்திடுவாள் என்று, கோரம் பரஞ்சாபம் தந்திடுவாள் என்று, கூடுதம்மா அந்த திரி கூட்டம் எல்லாம் இன்று, கூடுதம்மா அந்த திரி கூட்டம் எல்லாம் இன்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா. திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையோ தீர்த்து வைப்புதாம். திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையோ தீர்த்து வைப்புதாம். பரிவாந்தோ வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதாம், வரிவாந்தோ வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதாம். உன்னை வாழ்த்துகின்ற மனதில் எல்லாம் இன்பம் தருவதாம், உன்னை வாழ்த்துகின்ற மனதில் எல்லாம் இன்பம் தருவதாம். மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
அன்பு பெரியவர்கள், அருமை தாய்மார்களே, இந்த
நின்னுங்கிற மேல தெளிச்சு விடுங்கப்பா. கிளம்பா படம் மாரி.
ஊத்துக்குளம் கிராம சேர்ந்தருடைய முருகப்பெருமானுக்கு திருவிழாவை பெருவிழாவை செய்து பணத்தை பணம் என்று பாராமல் நல்ல குணத்தோடு செய்த இந்த கிராம பொதுமக்களுக்கு எந்தவித நோய்களும் பிடிகளும் அணுகாமல் இருக்க ஆதிசக்தி உமையவள் ஆதிசக்தி உமையவள் வேண்டிக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த புனிதமான மேடையிலே இன்றிரவு நடத்திய நாடகம் கள்ளிக்காத்தான் கபடமோடி நாடகம், அருணாட்சி திருமண நாடகத்தை எங்களுடைய சித்தருக்கு எட்டிய வண்ணம் இந்த புனிதமான மேடையை நடத்தி காட்டியிருக்கிறோம். இந்த நாடகத்தில் எவ்வித குற்றங்கள் குறைகள் இருப்பினும் உங்கள் வீட்டில் பிள்ளைகள் தவறு செய்தால் ஏன் தன்மை போல் நினைத்து காக்கிறீர்கள், அத்தன்மை போல் எங்களையும் பின்வரும் இடையூறு காக்குமாறு உங்களை சிரம் தாய் தாய்மொழி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். காத்திடுவாள் ஆத்தாள் காத்தாடி.